அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். சென்ற பதிவிலே இந்த ஆன்மாவிலே ஜோதியை காணல் என்பதற்கு ஒரு மாடலாக, மாதிரியாக ஞான சபையை அமைத்தார்கள். அதில் ஜோதி தெரிகிறது மாதிரி காட்டினா, அதுபோல் நாம் ஜோதியை கண்டு பழகி நினைத்து ஏற்றி நம் மனத்திலே இருத்தி அப்புறம் ஜீவனிலே ஆன்மாவிலே அந்த உள்ளமாகிய ஆன்மாவிலே காணும் பொழுது அது மரணமிலா பெருவாழ்வுக்கு வழிகாட்டும், இட்டு செல்லும் என்று கூறினோம். அதற்கு வள்ளலார் எப்படி நமக்கு அந்த பாடலுக்கு நான் சொல்கிறதுக்கு சாட்சி வேணும்ல, அது என்ன சாட்சிங்கிறது தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன பார்த்து சொல்கிறாங்கன்னா, சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன். இந்த சன்மார்க்க சித்தி என்பது முத்தேக சித்தி. சன்மார்க்கமே சித்தி மார்க்கம் என்றே ஐயா சொல்லுவாங்க. இந்த பொத்திய மலப்பிணி புழு குறும்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால்னு சொல்லுவாங்க. இந்த சன்மார்க்கமே ஒரு சித்தியல், சித்தை கொடுக்கக்கூடியது. அது என்ன சித்து அப்படின்னா, அந்த சித்து தான் முத்தேக சித்தி. அந்த முத்தேக சித்தியை தான் இந்த பாட்டிலையும் சொல்கிறாங்க. சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன். என் உள்ளே என்பது ஆன்மாவில். இந்த ஆன்மாவில் அந்த சத்திய ஞான சபையில் காட்டுறாங்கன்னு தீபம் அதை போல தெரிஞ்சுது, தெரியுது. அதை அது என் உள்ளத்திலே கண்டேன். அங்கே புறத்திலே கண்டதை அகத்திலே கண்டேன். அகம் என்பது ஆன்மா. அதுக்கு வெளிநிலையிலே தான் மனம் ஜீவனெல்லாம் இருக்கு. அதனால இந்த நிலையில் நம்ம மனத்திலேருந்து தான் போகணும். வழி அதுதான். மனக்கண்ணிலே தோன்றிதான் பிறகு நமக்கு ஜீவ நிலையிலே அது மனக்கண் அழுத்தம், அந்த ஏழாவது அறிவுன்னு சொல்லுவாங்க. அது அந்த ஏழுக்கு போய் தான் அப்புறம் எட்டுக்கு போய் பற்றும். அது பற்றறிவு, எட்டறிவு, கற்றறிவு, அது அப்புறம் கலந்தறிவு, இப்படி போகும். ஆகையினால அது மனதிலே இருத்துவதற்காகத்தான் என்ன சொல்கிறாரு, நினைந்து நினைந்து இந்த மனத்தின் கூறு தான் நினைத்தல். அப்படி நினைந்து நினைந்து அதை ஏற்ற வேண்டும். அந்த பார்த்தோம், அந்த பார்த்ததை பார்த்ததோடு விட்டுறதல்ல. அந்த சத்திய ஞான சபையிலே அந்த தெய்வ ஒளியை பார்த்து பார்த்து வந்த பிறகு பலகால அதை நினைத்தல், அதை நினைந்து நினைந்து, அந்த நினைத்தல் என்பது மனதினுடைய கூறு. மனதினால தான் நினைக்க முடியும், மற்ற எந்த மிருகங்களாலையும் நினைக்க முடியாது. அதனால் மனதிலே நினைந்து நினைந்து அப்போ உணரலாம், உணரலாம். அந்த உணர்வு தான் அப்போ மனத்தை தாண்டி ஜீவன் நிலைக்கு போகும். உணர்வு ஜீவனுடைய கூறு அது. அதனால் மனநிலை, அடுத்தது ஜீவனுடைய உணர்வு நிலை. அந்த உணர்வு நிலை தாண்டி அந்த அருள் நிலைக்கு செல்லும். அதனால தான் அந்த படிப்படியாக சொல்லிட்டு போகிறாங்க. நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அந்த உணர்ச்சியின் வெளிப்பாடு நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, அன்பினாலே நிறைந்து நிறைந்து அப்படின்னு பாட்டு மேலே போகுது. ஆகையினால இந்த சத்திய ஞான சபையை, அந்த ஞான சபையை தன் உள்ளத்துக்குள்ளே காண வேண்டும் என்பதற்காகத்தான் ஞான சபையை ஏற்படுத்தினாங்க. அவன் போய் எல்லாரும் கோயிலில் போய் கும்பிடுறது மாதிரி கும்பிட்டு வர்றதற்காக மட்டும் ஏற்படுத்தலை. அது பொதுமக்களுக்கு. அங்கே கோயிலில் கும்பிட்டு வர்றாங்க, இங்கே நாளைக்கு இதையும் கும்பிட்டு போட்டுங்கிறது பொதுமக்களுக்கு. சுத்த சன்மார்க்கிக்கு அதை தன்னுள்ளே காண வேண்டும் என்பதுதான் சுத்த சன்மார்க்க வழிபாட்டுக்கு அது செஞ்சு வச்சது. அதனால் ஒவ்வொரு சுத்த சன்மார்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நாம் ஒவ்வொருவரும் அந்த சத்திய ஞான சபை, அந்த தீபத்தை தன்னுள்ளே காண வேண்டும். அப்பொழுது அது சன்மார்க்க சித்தியை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டும், பெற்றுக் கொடுக்கும் என்பதுதான் இந்த பாடலின் உண்மை. இதைத்தான் ஐயா சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. நான் சொல்கிறது சரிதான், நான் பொறித்து பாருங்கள், பொறித்து பாருங்கள். இதனுடைய இன்னும் அடுத்த கருத்தை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.